வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம ராசி மற்றும் கும்ப லக்னம் கொண்டவர்கள் பொதுவாக ஒரு தனித்துவமான ஆளுமையை கொண்டிருப்பார்கள். இவர்கள் தலைமை பண்புகள் நிறைந்தவர்கள், எப்போதும் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்க விரும்புவார்கள். சிம்ம ராசியின் ஆதிக்கத்தால் இவர்களுக்கு இயல்பாகவே ஒரு கம்பீரமான தோற்றமும் தன்னம்பிக்கையும் இருக்கும். கும்ப லக்னம் இவர்களுக்கு ஒரு சமூக நோக்கு பார்வையையும் முற்போக்கு சிந்தனைகளையும் அளிக்கும். இவர்கள் புதுமைகளை விரும்புவார்கள், ஆனால் சில சமயங்களில் பழமைவாத சிந்தனைகளையும் கொண்டிருப்பார்கள்.
இவர்களின் மனம் மிகவும் விசாலமானது. எப்போதும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் உலகத்தை பற்றி அறியவும் ஆர்வம் காட்டுவார்கள். சுதந்திரத்தை மிகவும் நேசிப்பார்கள். எதிலும் கட்டுப்பட விரும்ப மாட்டார்கள். கலை, இசை, இலக்கியம் போன்ற துறைகளில் இவர்களுக்கு நல்ல ஈடுபாடு இருக்கும். எப்போதும் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் பேச விரும்புவார்கள். ஆனால் சில சமயங்களில் இவர்களின் வார்த்தைகள் மற்றவர்களை புண்படுத்தக்கூடும். இவர்கள் ஒரு நல்ல நண்பராகவும் வழிகாட்டியாகவும் இருப்பார்கள். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை சிம்ம ராசி கும்ப லக்னம் கொண்டவர்கள் தங்கள் குடும்பத்தின் மீது மிகுந்த பாசம் கொண்டிருப்பார்கள். தங்கள் குடும்ப உறுப்பினர்களை மிகவும் நேசிப்பார்கள். அவர்களை பாதுகாக்க எந்த எல்லைக்கும் செல்வார்கள். ஆனால் சில சமயங்களில் இவர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் தங்கள் ஆதிக்கத்தை செலுத்த விரும்புவார்கள். இதனால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். இருப்பினும் இவர்கள் தங்கள் குடும்பத்தின் நலனுக்காக எப்போதும் உழைப்பார்கள். தங்கள் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்வார்கள். இவர்களுக்கு ஒரு பெரிய குடும்பம் மீது ஆசை இருக்கும். உறவினர்களுடன் நல்லுறவை பேண முயற்சி செய்வார்கள். ஆனால் சில சமயங்களில் இவர்களின் சுதந்திரமான மனப்பான்மை உறவினர்களிடமிருந்து இவர்களை தனிமைப்படுத்தலாம். தங்கள் வீட்டை அழகாகவும் வசதியாகவும் வைத்திருக்க விரும்புவார்கள். குடும்பத்தில் ஒரு நல்ல சூழலை உருவாக்க முயற்சி செய்வார்கள். சில சமயங்களில் இவர்களின் பிடிவாத குணம் குடும்பத்தில் சலசலப்பை ஏற்படுத்தினாலும் இறுதியில் குடும்பத்தின் மீதான இவர்களின் அன்பு நிலைத்து நிற்கும். வியாபாரத்தை பொறுத்தவரை சிம்ம ராசி கும்ப லக்னம் கொண்டவர்கள் ஒரு வெற்றிகரமான வணிகர்களாக திகழ வாய்ப்புள்ளது. இவர்களுக்கு இயல்பாகவே தலைமை பண்புகளும் முடிவெடுக்கும் திறனும் இருக்கும். புதிய யோசனைகளை உருவாக்கவும் அவற்றை நடைமுறைப்படுத்தவும் வல்லவர்கள். சவால்களை எதிர்கொள்ள அஞ்சமாட்டார்கள். ஆபத்துக்களை துணிச்சலாக சந்திப்பார்கள். இவர்களுக்கு நிதி மேலாண்மையில் நல்ல அறிவு இருக்கும். தங்கள் முதலீடுகளை கவனமாக திட்டமிடுவார்கள். ஆனால் சில சமயங்களில் இவர்களின் அதிக தன்னம்பிக்கை மற்றும் பிடிவாத குணம் வணிகத்தில் சில பின்னடைவுகளை ஏற்படுத்தலாம். இவர்கள் எப்போதும் புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் புதுமைகளை தங்கள் வணிகத்தில் புகுத்த விரும்புவார்கள். சமூகத்திற்கு பயனுள்ள வணிகங்களை உருவாக்க விரும்புவார்கள். தங்கள் ஊழியர்களிடம் நீதியுடனும் நியாயத்துடனும் நடந்து கொள்வார்கள். இதனால் இவர்களின் கீழ் பணிபுரிபவர்கள் இவர்களை மதிப்பார்கள். கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு இவர்களை வணிகத்தில் ஒரு சிறந்த நிலையை அடைய உதவும். வேலை மற்றும் தொழில் வாழ்க்கையில் சிம்ம ராசி கும்ப லக்னம் கொண்டவர்கள் ஒரு சிறந்த தலைமைத்துவ பண்புகளை வெளிப்படுத்துவார்கள். இவர்கள் எந்தவொரு பணியிலும் முழு மனதுடன் ஈடுபடுவார்கள். தங்கள் இலக்குகளை அடைய விடாமுயற்சியுடன் உழைப்பார்கள்.
சவாலான பணிகளை ஏற்றுக்கொண்டு அவற்றை திறம்பட செய்து முடிப்பார்கள். மற்றவர்களுக்கு வழிகாட்டும் திறமையும் ஊக்கமளிக்கும் திறமையும் இவர்களுக்கு இருக்கும். ஒரு குழுவில் பணிபுரியும் போது இவர்கள் ஒரு நல்ல தலைவராக செயல்படுவார்கள். ஆனால் சில சமயங்களில் இவர்களின் அதிக சுதந்திர விருப்பம் மற்றும் விதிமுறைகளுக்கு கட்டுப்படாத குணம் இவர்களின் தொழில் வாழ்க்கையில் சில சிக்கல்களை உருவாக்கலாம். இவர்கள் புதுமையான யோசனைகளை முன்வைப்பார்கள், அவற்றை நடைமுறைப்படுத்தவும் முயற்சி செய்வார்கள். சமூக மாற்றத்தை ஏற்படுத்தும் அல்லது சமூகத்திற்கு பயனுள்ள தொழில்களில் ஈடுபட விரும்புவார்கள். தங்கள் பணியில் எப்போதும் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருப்பார்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் தங்கள் திறமைகளை மேம்படுத்திக் கொள்ளவும் எப்போதும் ஆர்வம் காட்டுவார்கள். நிதி விஷயங்களைப் பொறுத்தவரை சிம்ம ராசி கும்ப லக்னம் கொண்டவர்கள் பொதுவாக ஒரு நிலையான நிதி நிலையை கொண்டிருப்பார்கள். இவர்கள் பணத்தை ஈட்டுவதிலும் நிர்வகிப்பதிலும் திறமையானவர்கள். தங்கள் வருமானத்தை அதிகரிக்கவும் சேமிப்புகளை உருவாக்கவும் முயற்சி செய்வார்கள். ஆடம்பரமான வாழ்க்கையை விரும்பினாலும் அதே நேரத்தில் எதிர்காலத்திற்காகவும் திட்டமிடுவார்கள். முதலீடுகளில் நல்ல அறிவு இருக்கும், ஆபத்துக்களை கணக்கிட்டு முதலீடு செய்வார்கள். ஆனால் சில சமயங்களில் இவர்களின் தாராள குணம் மற்றும் பிறருக்கு உதவும் மனப்பான்மை இவர்களின் நிதி நிலையை பாதிக்கலாம். இவர்கள் சமூக சேவைகளுக்காகவும் தொண்டு நிறுவனங்களுக்காகவும் தங்கள் பணத்தை செலவு செய்ய தயங்க மாட்டார்கள். திடீர் செலவுகளுக்கு தயாராக இருப்பார்கள். ஒரு அவசர நிதி இருப்பை பராமரிப்பார்கள். இவர்களுக்கு பணத்தின் மீது ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அதை எப்படி முறையாக பயன்படுத்த வேண்டும் என்று அறிந்திருப்பார்கள். தங்கள் நிதி சுதந்திரத்தை மிகவும் நேசிப்பார்கள். யாரையும் சார்ந்து வாழ விரும்ப மாட்டார்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிம்ம ராசி கும்ப லக்னம் கொண்டவர்கள் பொதுவாக நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். ஆனால் சிம்ம ராசியின் ஆதிக்கத்தால் இவர்களுக்கு இதயம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கும்ப லக்னம் இவர்களுக்கு நரம்பு மண்டலம் தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். எனவே இவர்கள் தங்கள் உணவுப் பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். வழக்கமான உடற்பயிற்சிகளை மேற்கொள்வது இவர்களுக்கு நன்மை பயக்கும். மன அழுத்தத்தை குறைப்பதற்கான வழிகளை கண்டறிய வேண்டும். யோகா மற்றும் தியானம் செய்வது இவர்களுக்கு உதவும். தங்கள் உடல் ஆரோக்கியத்தை ஒருபோதும் அலட்சியம் செய்யக்கூடாது. வழக்கமான மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்வது அவசியம். தங்கள் மன ஆரோக்கியத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். மன அழுத்தத்தை கையாள கற்றுக்கொள்ள வேண்டும். போதுமான ஓய்வு எடுப்பது இவர்களின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியம். சமூக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது இவர்களின் மன ஆரோக்கியத்திற்கு நல்லது.
குழந்தைகள் விஷயத்தில் சிம்ம ராசி கும்ப லக்னம் கொண்டவர்கள் ஒரு சிறந்த பெற்றோராக திகழ்வார்கள். தங்கள் குழந்தைகளை மிகவும் நேசிப்பார்கள். அவர்களுக்கு நல்ல கல்வியையும் வளமான வாழ்க்கையையும் வழங்க முயற்சி செய்வார்கள். தங்கள் குழந்தைகளிடம் ஒரு நல்ல வழிகாட்டியாகவும் நண்பனாகவும் இருப்பார்கள். குழந்தைகளின் சுதந்திரத்தை மதிப்பார்கள். அவர்களை தங்கள் விருப்பப்படி வளர அனுமதிப்பார்கள். ஆனால் சில சமயங்களில் இவர்களின் அதிக கண்டிப்பு மற்றும் எதிர்பார்ப்புகள் குழந்தைகளிடம் ஒரு அழுத்தத்தை உருவாக்கலாம். குழந்தைகளுடன் நேரம் செலவழிக்க விரும்புவார்கள். அவர்களுக்கு புதிய விஷயங்களை கற்றுக் கொடுப்பார்கள். குழந்தைகளின் திறமைகளை அடையாளம் கண்டு அவற்றை வளர்க்க உதவுவார்கள். சமூக நீதி மற்றும் மனிதாபிமான மதிப்புகளை தங்கள் குழந்தைகளிடம் புகுத்த முயற்சி செய்வார்கள். குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக எப்போதும் திட்டமிடுவார்கள். அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான மற்றும் மகிழ்ச்சியான சூழலை உருவாக்குவார்கள். குடும்ப பாரம்பரியங்களை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். பயணத்தை பொறுத்தவரை சிம்ம ராசி கும்ப லக்னம் கொண்டவர்கள் பயணத்தை மிகவும் விரும்புவார்கள். புதிய இடங்களை கண்டறியவும் வெவ்வேறு கலாச்சாரங்களைப் பற்றி அறியவும் ஆர்வம் காட்டுவார்கள். சாகச பயணங்களை விரும்புவார்கள். சவாலான இடங்களுக்கு பயணிக்க தயங்க மாட்டார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.